பரம்பரை பொக்கிஷம் நண்பர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம். மலர் மருத்துவம். இன்னைக்கு நம்ம பார்க்க போறது திதி நித்யா தேவிகள். திதி நித்யா தேவிகளுடைய வகுப்பு. ஏன் திதி நித்யா தேவிகளை படிக்கணும், ஏன் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா, ஜோதிடம் அப்படின்றது ஒரு மிகப்பெரிய கடல். நிறைய பேருக்கு ஒரு விருப்பம் இருக்கும், ஒரு நல்ல ஜோதிடர் ஆகணும் அப்படின்னு ஒரு விருப்பம் இருக்கும். நிறைய பேர் படிக்கவும் செய்வாங்க, ஜோதிடம் நிறைய பேர் படிக்கவும் செய்வாங்க. ஆனா எல்லாராலையும் ஒரு சிறந்த ஜோதிடர் ஆயிட முடியாது இல்லையா? இவர் ரொம்ப நல்லா சொல்லுவாருங்க, இவர்கிட்ட எல்லா பிரச்சனைகளுக்கும் தீர்வு இருக்கும், இல்ல நடக்கிறதெல்லாம் அவர் முன்கூட்டியே கரெக்டா சொல்லிடுவாரு அப்படின்ற மாதிரியான ஒரு ஜோதிடத்துல ப்ரெடிக்ட் பண்றது அப்படின்றது ஒரு சிலருக்கு மட்டும்தான் அது வரும். ஆனா ஜோதிடத்துல சில ரகசியங்களை சொல்லுவாங்க, எந்தெந்த திதியில என்னென்ன செய்ய வேண்டும் அப்படின்னு சொல்லுவாங்க. நம்மளால ஜோதிடர் ஆக முடியல அப்படின்னாலோ, இல்ல நான் ஜோதிடம் படிச்சிருக்கேன் ஆனா என்னால நிறைய மத்தவங்களுக்கு சொல்ல முடியல அப்படின்னாலோ, ஜோதிடத்தில் சொல்லக்கூடிய சில ரகசியங்களை நாம கடைபிடிக்கும் பொழுது நம்முடைய வாழ்க்கை மிகவும் இனிதாக அமையும். அது எப்படி? ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு திதி கிட்ட இருக்கு. இந்த திதி அப்படின்றது சந்திரன். சந்திரன் ஒவ்வொரு நாளும் வளர்வதையும் தேய்வதையும் பொறுத்து ஒவ்வொரு திதி. உங்களை நம்மள நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும், ஏகாதசி திதி, நவமி திதி, தசமி திதி அப்படியெல்லாம் நம்ம சொல்லுவோம். அப்போ இந்த திதி ஒவ்வொரு நாளைக்கும் ஒவ்வொரு திதியுடைய பெயர் வச்சிருக்காங்க. ஜோதிடத்துல சந்திரனுக்கு மிகப்பெரிய இடம், மனோகாரகன் அப்படின்னு சொல்லுவாங்க, தாய் ஸ்தானம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒவ்வொருத்தருடைய மனநிலையும் அந்த திதி நாள்ல கொஞ்சம் மாறுபடும். ஏன்னா சந்திரன் இல்லையா, மனோகாரகன் இல்லையா, அதனாலதான் சந்திராஷ்டமம் அப்படி சொல்லுவாங்க அல்ல. சரி, இப்ப நாம எந்த திதியில என்ன செய்ய வேண்டும், என்ன செய்யக்கூடாது. சிலர்லாம் ஒரு ஹாஸ்பிட்டலுக்கு போனாங்க அப்படின்னா எந்த நாள்ல போனனே தெரியலங்க, நான் மாச கணக்கு ஆஸ்பத்திரி கையுமா அலைஞ்சிக்கிட்டே இருக்கிறேன், நோய் தீர்ந்த பாடே இல்லை, ஒண்ணு மாத்தி ஒண்ணு நான் ஆஸ்பத்திரிக்கு போயிட்டே இருக்கிறேன் அப்படின்னு சொல்லுவாங்க.
சிலர் சொல்லுவாங்க, எந்த நேரத்துல இந்த இடத்துக்கு நான் அட்வான்ஸ் கொடுத்தனோ தெரியல, அந்த இடம் என்னால கிரயம் பண்ணவே முடியல, இல்லை என்னால கட்டி முடிக்கவே முடியல அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ நாம எந்த திதியில என்ன செய்யணும்? ஒரு நகை வாங்குறதா இருக்கட்டும், இல்லை ஒரு பொருள் வாங்குறதா இருந்தாலும், இல்லை நமக்கு உடம்பு சரியில்லை ஆஸ்பத்திரிக்கு போறதா இருந்தாலும், அந்தந்த திதியில அதை செய்யும் பொழுது நமக்கு வெற்றிகள் பல மடங்காக குவியும் அப்படின்னு நம்பப்படுது. ஏன் இந்த திதி தேவிகளுக்கு இந்த அளவுக்கு முக்கியத்துவம் அப்படின்னா, ஒவ்வொரு திதிக்கும் ஒரு தேவி இருக்காங்க. அந்த தேவி யாரு அப்படின்னா ஸ்ரீ சக்கரம் அப்படின்னு சொல்லக்கூடிய மகாமேரு. நிறைய பேர் நம்ம கேள்விப்பட்டிருப்போம் ஸ்ரீ சக்கரம் அப்படின்னு சொல்லிட்டு. ஆதிசங்கர பகவத் பாதால் இந்த ஸ்ரீ சக்கரத்தை வடிவமைக்கும் பொழுது கடைசி முக்கோணத்தில் வெளியே இருந்து பார்க்கும் பொழுது கடைசி முக்கோணம், அந்த கடைசி முக்கோணத்தை சுற்றி உள்ளுக்குள்ள அம்பாள் உட்கார்ந்துட்டு இருக்கிற சிந்தாமணி கிரகம் சொல்லுவாங்க. அவதான் பிந்து வாசினி இல்லையா, லலிதை ஆதி பராசக்தி. அந்த பிந்துவை சுற்றி இருக்கக்கூடிய முதல் முக்கோணத்தில் பக்கத்திற்கு 5 தேவிகளாக இந்த 15 நித்யா தேவிகள் இருக்காங்க. இந்த 15 நித்யா தேவிகளுடன் சேர்த்து மகா நித்யாவையும் சேர்த்து வணங்குவது அப்படின்றது ரொம்ப முக்கியம். ஸ்ரீ சக்கரம் தான் ரொம்ப முக்கியம். இருக்கிற எல்லா சக்கரங்களிலும் தாய் சக்கரம் முதன்மையான சக்கரம் அப்படின்னு சொன்னா அது ஸ்ரீ சக்கரம் தான். இந்த ஸ்ரீ சக்கரம்ல முதல் முக்கோணத்தில் இருக்கக்கூடிய இந்த தேவிகள் தான் திதி நித்யா தேவிகள். இந்த திதி நித்யா தேவிகள் தான் அங்க தேவதைகள் அப்படின்னு சொல்லுவாங்க. 3 முக்கோணம் அப்படின்னாலே 3 பக்கம் இல்லையா? 3க்கு நாம நிறைய முக்கியத்துவம் கொடுப்போம். சிருஷ்டி அப்படி சொல்லுவாங்க. ஆக்கல், ஆக்கல், காத்தல், அழித்தல், 3. ஜாக்கிரதா, விழிப்புணர்வு, விழிப்புணர்வோடு இருக்கிறது, உறக்க நிலையில இருக்கிறது, சூட்சுமமா இருக்கிறது, எல்லாமே 3க்கு நம்ம ரொம்ப முக்கியத்துவம் கொடுப்போம். நிகழ்காலம், கடந்த காலம், எதிர்காலம், அந்த மாதிரி. அப்ப இந்த முக்கோணத்தை சுற்றியுள்ள 15 நித்யா தேவிகளை பற்றி மிக விளக்கமாக எந்த திதியில் எந்த தேவியை வணங்க வேண்டும், எதற்காக வணங்க வேண்டும் அப்படின்ற முழு விளக்கங்கள் சேர்ந்த ஒரு நாள் வகுப்பு தாங்க திதி நித்யா தேவிகளை பற்றிய ஒரு நாள் நேரடி வகுப்பு.
எனக்கு கடன் தீரணும் அப்படின்னாலோ, செல்வம் சேர வேண்டும் என்றாலும், இல்லை எனக்கு வேலை சரியா அமைய மாட்டேங்குது, எந்த வேலைக்கு போனாலும் என்னால் நிரந்தரமா இருக்க முடியல அப்படின்னாலோ, நம்முடைய தினமும் நமக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு எந்த தேவியை வணங்கிவிட்டு சென்றால் அந்த நாள் நமக்கு இனிதாக அமையுமோ அந்த தேவிகளை பற்றிய ஒரு நாள் வகுப்பு. கீழே இருக்கிற நம்பர்ல கால் பண்ணி உங்களுடைய இருக்கையை உறுதிப்படுத்திக்கோங்க. Registration must. இந்த அருமையான வாய்ப்பை தந்துள்ள இயற்கைக்கும் மலர்களுக்கும் என்னுடைய அனைத்து குருமார்களுக்கும் நன்றிகள்.